வணக்கம் சோதர நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. தவிர போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டும்தான் மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று. காரணம், குரு வந்து பெருமளவில் கெடுதல் செய்கிறதில்ல, நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இதுவரைக்கும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ஜென்ம ராசியில் ஜென்ம குருவாக அடுத்த ஒரு வருட காலத்திற்கு சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. அந்த ராசியின் அடிப்படையில் மிதுன ராசிக்கு குருவானவர் ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. தவிர மிதுனம் என்பது ஜோதிடத்தில் உபயஸ்தானமாக சொல்லப்படுது. அந்த மிதுன ராசியில் உபயஸ்தானாதிபதியான குரு இருக்கிறாங்க. ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்களோடு தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதாவது ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது முற்றிலுமாக மாறுபட்டு வேற ஒரு வாழ்க்கை நிலையில தான் அவங்க சஞ்சாரம் செய்துட்டு இருக்காங்க. சிலருக்கு அந்த மாற்றங்கள் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கலாம், சிலருக்கு அது ஏனோ தானோன்னு இருக்கலாம். இப்படி நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை புரட்டி போட்ட மாதிரியான ஒரு நிலையை கொடுத்துருக்கும். நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்திருப்பாங்க, ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்பாத்தியம் பண்ணுறதுக்கே குறை வச்சிடும். இல்லை அப்படின்னா சம்பாத்தியம் பண்ண முறைகளை மாற்றி அமைச்சிருக்கும். அதுவே இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருந்திருப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயங்களை கை கொடுத்து சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். நிறைய பேர் விட்டகுறை தொட்டகுறங்கிற மாதிரி பழைய விஷயங்களையே திரும்பவும் ஆரம்பிக்கவும் செஞ்சுருப்பாங்க. இது உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த சம்பாத்தியம் அப்படிங்கிறது இப்படி தான் அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப முக்கியமான நிலைகள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனாலும் ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை இப்போ முற்றிலுமாக மாறுபட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. அது ஒரு தலைகீழாக மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும். என்னென்னமோ நினச்சிருப்பாங்க, பட் அதெல்லாம் அப்படி இல்லை, இது வேறு மாதிரி அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இது கொடுத்துருக்கும். ஸோ இந்த மாதிரியான சில மெயின் மாற்றங்களுக்கு காரணமாக இருந்ததே பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய அமைப்பு, சைட் பை சைட் சனியோட அமைப்பும் செயல்பட்டுட்டு இருந்தது. அந்த அளவுக்கு இந்த குருவினுடைய மாற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட குருவானது இப்போ ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறாங்க. ஸோ இந்த அமைப்பால் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். பட் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற நிலைகளை தான் செயல்பட்டுட்டு இருக்கும். நல்லா வேலை செய்வாங்க, உத்தியோகம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். அவங்கவுங்க வயதுகளுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இல்லங்களில் சுப காரியங்கள், சுப விசேஷங்கள் போன்ற நிலைகள்லாம் ஏற்படும். திருமண அமைப்புகள், புத்திர பாக்கிகள் அமைப்புகள் இதெல்லாமே சாதகமான நிலைகள் இருக்கும். ஆனாலும் எதுலேயுமே எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இவ்வளோதானே அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக அமைதியாக இருப்பாங்க. சுருக்கமாக சொன்னால் ஒரு சாத்வீக குணம் படைத்தவங்க போல் நல்லது நடந்தாலும் சரி பெருசாக எந்த ஒரு மன சங்கடமும் இருக்காது, கெட்டது நடந்தாலும் எந்த ஒரு சங்கடமும் இருக்காது. அவங்களுடைய மனமானது அமைதியாக சாந்தமான முறையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். மனசில் ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். என்ன நடந்தாலும் சரி நம்மளால் பார்த்துக்க முடியும், எல்லாத்தையும் நம்மளால் சமாளிச்சுக்க முடியும்னு நேர்மையான முறையில் முயற்சியை கைவிடாமல் எல்லாத்திலும் செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆன்மீக விஷயங்களில் பற்றுதல் அதிகரிக்கும். ஆன்மீக தேடல்கள் மேலோங்கும். உண்மையில மிதுன ராசிக்காரங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சில முனைப்போடு செயல்பட்டுட்டு வரவும் செய்வாங்க. வாழ்க்கை என்பது முழுமையாக புரிய ஆரம்பிக்கும். எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணக்கூடிய அந்த மைண்ட் செட் அப்படிங்கிறது ஏற்படும். இதுதான் வாழ்க்கை, இது இப்படித்தான் இருக்கும், இதில் நாம் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறத முழுமையாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதற்குண்டான அந்த பக்குவம் என்பது தானாகவே ஏற்படும். ஒரு சம நோக்கோட சம மதிப்போட எல்லாருக்கூடையும் பழகக்கூடிய மன எண்ணம் அப்படிங்கிறது உருவாகும். இந்த காலகட்டங்களில் உங்கள்கிட்ட உதவி கேட்டும் பலரும் வருவாங்க. நீங்களும் மற்றவங்களுக்கு உதவிகரமாக பல விஷயங்களை செய்து கொடுத்துட்டும் வருவீங்க. அது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஏதோ ஒரு வகையில் உங்களால் நாலு பேருக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க அஷ்டமச்சனி காலத்திலேருந்தே தனிப்பட்ட முறையிலும் சரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி நிறைய சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் ஒருவித இறுக்கமான மந்தமான சூழ்நிலைகளை பார்த்துட்டு வரக்கூடியவங்களாக இருந்துட்டு வர நிலையில் இந்த வருடத்துலேருந்து அந்த நிலைகள் முற்றிலுமாக மாறுபட்டு குடும்பத்துக்குள்ளே ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப சுமைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சுமைகளும் சுகம் தரும் அப்படிங்கிறத இந்த வருடம் புரிஞ்சுக்க முடியும். குடும்ப உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள் மனக்கசப்புகள் விலக ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒற்றுமை அதிகரிக்கும். பகைமை அப்படிங்கிறது முழுவதுமாக விலக ஆரம்பிக்கும். உங்ககிட்ட சண்டைக்கு வர்றவங்களும் விட்டு கொடுத்து போவாங்க, நீங்களும் அவங்களுக்காக இறங்கி விட்டு கொடுத்து போக ஆரம்பிப்பீங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க ஒரு சமாதான பிரியராக இந்த காலகட்டங்களில் விளங்கி வருவீங்க. ஆகையினால பெருசாக பகை போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு செயல்படாது. உடன்பிறப்புகள் வகையில் மட்டும் கொஞ்சம் பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதிகரிக்கும். ஆனால் மற்றபடி பெற்றோர்கள், கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே சப்போர்ட்ஃபுல்லாக தான் இருந்துகிட்டு இருக்கும். குறிப்பாக இவங்க வகையில் ஏதாவது சங்கடங்கள் ஏற்பட்டு வந்திருந்தாலும் கூட அது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய நிலைகளை இந்த வருடம் பார்க்கலாம். உடல்நலத்தில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க குறிப்பாக வயதில் மூத்தவர்களாக இருக்கவங்க அல்லது குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ஒரு தொந்தரவாக இருக்கும். அல்லது குடும்பத்தில் அந்த மாதிரியான வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது மிதுனராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய தொல்லைகளாகவும் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களாகவும் இருந்துகிட்டு இருக்கும். மனசில் ஒரு விதமான பதற்றத்தை அது உருவாக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு முழுமையாக சால்வாக ஆரம்பிச்சிடும். பொதுவாகவே இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் படிப்படியான முன்னேற்றங்களை பார்த்து வருவீங்க. அதே போல் பொருளாதாரம் மற்றும் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களும் சாதகமான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. சிலருக்கு இந்த வீடு மனை யோக வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் பொருளாதார ரீதியான நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள் இந்த வருடத்தில் எதிர்பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு மேல் அதிகாரிகள் வகையில் ஒரு நல்ல மதிப்பீடு அப்படிங்கிறது இருக்கும். மேலோர்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்படும். மற்றவங்களுடைய சப்போர்ட்டும் அனுசரிப்பும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல வகையில் கை கொடுத்துட்டு வரும். ஆகையால் மெயினாக இந்த ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள், சம்பள உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை கொடுக்கலாம். கடன் சுமைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். அதாவது தனிப்பட்ட முறையிலோ அல்லது மற்றவங்களுக்காகவோ சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் செலவுகளை செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு விருந்து விழாக்களில் நிறைய பங்களிப்புகள் இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகளுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் சுப நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளில் இருக்கும். பொதுவாகவே மிதுனராசி மாணவர்கள் பல விஷயங்களும் கற்றுணர்ந்து கை தேர்ந்தவர்களாக இருந்துட்டு வர்றாங்க. இருந்தாலும் வெளியிடங்களில் அவங்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது தடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த தடை தாமதங்கள் விலக ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளை ஒரு நல்ல சாதகமான அமைப்புகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரைக்கும் கற்று தெரிந்து கொண்ட விஷயங்களை இனி உபயோகிக்க ஆரம்பிப்பாங்க. சிலருக்கு இந்த கல்வி வித்தை சார்ந்த இடமாற்றங்கள் அமைப்பு சாதகமான நிலைகள் இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கும். மெயினாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மீனராசிக்காரங்க இனி சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மனசானது ஓயாமல் எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படிங்கிறத எண்ணங்கள் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். ஆகையினால் மிதுன ராசிக்காரங்க தன்னைத்தானே பிஸியாக வச்சுக்கிறதுக்காக எதையாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ தொழில் வேலை உத்தியோகத்தில் முனைப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மற்ற விஷயங்களை காட்டிலும் இந்த விஷயங்களுக்காக அதிக கவனம் செலுத்தி வருவாங்க. முதல்ல ஜோலியை பார்ப்போம், அப்புறம் ஜாலியை பார்ப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. ஆக மிதுன ராசிக்காரங்க இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உண்டு. ஆனாலும் அதற்கேற்ற அளவுக்கு அலைச்சல்கள் சிரமங்கள் அப்படிங்கிறது தொழில் வேலை உத்தியோகத்தில் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். எதுவுமே வந்து சுலபமாக இருக்காது. ஒரு சாதாரண விஷயத்தை கூட சிரமப்பட்டு தான் பெற வேண்டியதாக இருக்கும். ஆகையினால் மிதுன ராசிக்காரங்க எக்காரணம் கொண்டும் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை உங்களுடைய முயற்சிகளை கைவிட்டுடாதீங்க. முயற்சி நல்ல முறையில் பலன் கொடுக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த குரு பெயர்ச்சியானது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மன ரீதியாக சாத்வீக குணத்தையும் சாந்தத்தையும் அதிகப்படுத்தும். வாழ்க்கை நிலையில் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் ஒரு சுமூகமான மாற்றங்களை பெற்று வருவீங்க. முயற்சிகளை மட்டும் கைவிட்டுடாதீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.